Hello friends, welcome to Kuchi Tappa. நான் உங்கள் ஃப்ரெண்ட் இனியா. இன்னைக்கு நாம வெஜிடபிள்ஸ் பற்றி படிக்க போகிறோம். Vegetables, V E G E T A B L E S, vegetables காய்கறிகள். கா இ கா இ கா இல் காய்கறிகள். Brinjal, B R I N J A L, brinjal கத்தரிக்காய். கா இ தா ரி இ கா இ கத்தரிக்காய். Carrot, C A R R O T, carrot, K R it carrot. Potato, P O T A T O, potato உருளைக்கிழங்கு. உ ரு லை இ கி ல இ ங்கு உருளைக்கிழங்கு. Beans, B E A N S, beans, B E S, beans. Tomato, T O M A T O, tomato தக்காளி பழம். தா இ கா லி இ ப ழ இம் தக்காளி பழம். Cabbage, C A B B A G E, cabbage முட்டைக்கோஸ். மு இ டை இ கோ is முட்டைக்கோஸ். Ladies finger, L A D I E S F I N G E R, ladies finger வெண்டைக்காய். வே இ டை இ கா இ வெண்டைக்காய். Drumstick, D R U M S T I C K, drumstick முருங்கைக்காய். மு ரு இ கை இ கா இ முருங்கைக்காய். Bitter gourd, B I T T E R G O U R D, bitter gourd பாவற்காய். பா கா இ இ கா இ பாகற்காய். Bottle gourd, B O T T L E G O U R D, bottle gourd சுரக்காய். சு ரை இ கா இ சுரைக்காய். Snake gourd, S N A K E G O U R D, snake gourd புடலங்காய். பு ட ல இ கா இ புடலங்காய். Pumpkin, P U M P K I N pumpkin பூசணிக்காய். பூ ச நி இ கா இ பூசணிக்காய். Ash gourd A S H G O U R D ash gourd வெண்பூசணி. வே இன் பூ ச நி வெண்பூசணி. Onion O N I O N onion வெங்காயம். வே இ கா யா இம் வெங்காயம். Capsicum C A P S I C U M capsicum குடைமிளகாய். கு டை மி ல ஹ இ குடைமிளகாய். Broad beans B R O A D B E A N S broad beans அவரைக்காய். அ வ ரை இ கா இ அவரைக்காய். Radish R A D I S H radish முள்ளங்கி. மு இல் ல இங்கி முள்ளங்கி. Little gourd L I T T L E G O U R D little gourd கோவக்காய். கோ வ இ கா இ கோவக்காய். Chayote C H A Y O T E chayote chow chow. Ridge gourd R I D G E G O U R D ridge gourd பீர்க்கங்காய். பி இர் இ க இ கா இ பீர்க்கங்காய். Cucumber C U C U M B E R cucumber வெள்ளரிக்காய். வே இ ல லி இ கா இ வெள்ளரிக்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.